5 அப்பம் 2 மீன், கடைசியில பார்க்கும்போது 12 கூடைகள் நிரம்பி வழிகின்ற ஒரு ஆசீர்வாதம். அங்க இருக்கிறவங்க சாப்பிட்டாங்க, திருப்தி அடைந்தாங்க. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கடவுள் நம்மிடத்திலே இருக்கின்ற காரியங்கள், எந்த ஒரு கடவுள் கொடுத்திருந்த தாலந்துகளாகட்டும், அது வேலையாகட்டும், அது வருமானமாகட்டும், அவரிடத்திலே கொண்டு சேர்க்கும் பொழுது அவர் அதை ஆசீர்வதிக்கின்றவராய் இருக்கின்றார். மார்க்கு 6வது அதிகாரத்திலே திரளான ஜனக்கூட்டம் இருக்கின்றது. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு கடவுள் விருப்பப்படுகிறார். ஏதாகிலும் இருக்கா என்று கேட்கும்போது அங்கே ஒரு சிறு பையனுடைய பைக்குள்ள அங்கே பார்க்கும்பொழுது பாருங்க, வசனத்திலே 41ல அவர் அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் எடுத்து, அந்த பையன் பேக்குள்ள 5 அப்பம் 2 மீன் எடுத்துட்டு வந்திருக்கான். அவன் இந்த மீட்டிங்க்கு போறோமே நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா அதை கடவுளிடத்துல கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் அவர் என்ன பண்ணுகிறார் என்று பார்க்கும்போது, தொடர்ந்து அந்த வசனத்தை வாசிப்போம். வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து, முதலாவது அவர் செய்கின்ற காரியம் ஆசீர்வதிக்கின்றார். He blesses. இரண்டாவது காரியம் அந்த அப்பங்களை பிட்டு, he breaks. மூன்றாவது காரியம் அவர்களுக்கு பரிமாறும்படி he multiplies it. பாருங்க, he breaks, he blesses, he breaks, he multiplies, and then finally he satisfies. பாருங்க, அவர்களுக்கு பரிமாறும்படி தம்முடைய சீஷர்களிடத்தில் கொடுத்தார். அப்படியே 2 மீன்களையும் எல்லாருக்கும் பங்கிட்டார். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார். மேலும் அப்பங்களிலும் மீன்களிலும் மீதியான துணிக்கைகளை 12 கூடை நிறைய எடுத்தார்கள். 5 அப்பம் 2 மீன், கடைசியில பார்க்கும்போது 12 கூடைகள் நிரம்பி வழிகின்ற ஒரு ஆசீர்வாதம். அங்க இருக்கிறவங்க சாப்பிட்டாங்க, திருப்தி அடைந்தாங்க. இந்த ஒரு அதிசயத்தை, அற்புதத்தை நாம பல பல நேரங்கள்ல படித்திருக்கிறோம். ஆனால் இன்று கர்த்தர் நம்மிடத்திலே சொல்லுகின்ற காரியம், உன்னிடத்திலே சில காரியங்களை நான் கொடுத்திருக்கின்றேன், அந்த காரியத்தை என்னிடத்திலே கொண்டு வா. என்னிடத்திலே கொண்டு வந்து என்னிடத்திலே படைக்கும் பொழுது ஆண்டவர் அதை அங்கீகரித்து ஆசீர்வதித்து அதை அந்த நேரத்துல உடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஆனா அந்த உடைந்து போவாதபடிக்கு உடைச்சா தாங்க மல்டிப்ளை பண்ண முடியும். ஆண்டவர் நம்மை உடைக்கின்ற நேரங்களிலே சோர்ந்து போக வேண்டாம். He is blessing us, so he is breaking us. ஆண்டவர் உடைத்து அதை பரிமாறுகின்றார். எல்லாரும் திருப்தி அடைந்து 12 கூடை நிறைய எடுத்து செல்லுகின்ற காட்சியை பார்க்கின்றோம். இன்றைக்கு உங்களிடத்திலே இருக்கின்றதை கடவுளிடத்திலே ஒப்படைப்போம்.
ஆண்டவரிடத்திலே படைத்து, ஆண்டவரே எனக்கு இதை ஆசீர்வதித்து என்னை உடைத்தாலும் பரவாயில்ல கர்த்தாவே, நான் ஆசீர்வாதமாக விளங்க என்னை எடுத்து உபயோகப்படுத்தும் என்று சொல்லி தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்கள் ஆண்டவரே சிறுக கொண்டு வந்து ஆண்டவரே பெருக ஆண்டவர் அவர்கள் ஆண்டவரே அதை அறுவடை செய்ய கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஆசீர்வதித்து வழி நடத்தி பாதுகாத்துக் கொள்ளும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.